சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்ட 65 ராக்கெட்டுகள், ஹிஸ்புல்லா அதிரடி தாக்குதல். ஹவுதி சகோதரர்களின் டெல் அவிவ் ட்ரோன் தாக்குதலை பாராட்டுகின்றோம், ஹமாஸ் தெரிவிப்பு. ஹமாஸின் உளவுத்துறை அதிகாரி வான்வழி தாக்குதலில் பலி, IDF தகவல். ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த உதவ முடியாது, பின்வாங்கிய பிரித்தானியா. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலை நோக்கி ஹிஸ்புல்லா சுமார் 65 ராக்கெட்டுகளை ஏவியுள்ளது என்றும் அவற்றில் சில இடைமறித்து திறந்த பகுதியில் விழுந்தது என்றும் எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்றும் இஸ்ரேலிய ராணுவம் கூறுகின்றது. ஹிஸ்புல்லா வான் தாக்குதல்களுக்கு பொறுப்பேற்றுள்ளதோடு தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பதிலடியாக அவை வந்ததாக கூறியுள்ளது. ஹிஸ்புல்லாவின் ஆயுத கிடங்குகளை குறிவைத்து பிளைடா மற்றும் ஹுலாவில் மேலும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் ஆக்கிரமிக்கப்பட்ட ஷெபா ஃபார்ம்ஸ், ஹஃபார் ஹிலா மற்றும் தெற்கு லெபனானில் உள்ள பல பகுதிகளில் பீரங்கி தாக்குதல்களை நடத்துவதாகவும் இஸ்ரேல் ராணுவம் கூறுகின்றது. லெபனான் குழு பயன்படுத்திய ராக்கெட் ஏவுகணைகளில் ஒன்றை அதன் தாக்குதல் விமானம் அளித்ததாகவே இஸ்ரேலிய ராணுவம் கூறுகின்றது. தெற்கு லெபனானின் ஆயுதா அல் ஷபா பகுதியில் உள்ள ஹிஸ்புல்லா பயன்படுத்திய கட்டடம் மீதே இஸ்ரேலிய போர் விமானங்கள் தாக்கியதாகவும் கூறுகின்றது. அடுத்து இஸ்ரேல் மீது ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நடத்திய ட்ரோன் தாக்குதலை அதன் உறுப்பினர்கள் மிகவும் பாராட்டுவதாக ஹமாஸ் ஒரு அறிக்கையில் கூறுகின்றது. காசாவை ஆளும் பலஸ்தீனிய ஆயுதக்குழு இத்தகைய தாக்குதல்கள் எங்கள் தேசத்தின் எதிர்ப்பிற்கும் அதன் மக்களுக்கு நியாயமான உரிமை என்று கூறுகிறது. ஹமாஸ் ஈராக்கில் இஸ்லாமிய எதிர்ப்புக்கு நன்றி தெரிவித்தது. இந்த வார தொடக்கத்தில் ஹவுதிகளின் கூட்டு நடவடிக்கையை மேற்கொண்ட குழு மற்றும் லெபனானில் ஹிஸ்புல்லா ஆயுத குழு போன்ற குழுக்களின் தியாகங்களை பாராட்டுவதாக கூறியுள்ளது. டெல் அவிவ் தாக்குதல் வீரம் பொருந்திய ஏமன் போராளிகளால் மேற்கொள்ளப்பட்ட தைரியமான நடவடிக்கை என்று பாராட்டியுள்ளது. இந்த நடவடிக்கையானது நமது மக்களுக்கு எதிராக நடந்து வருகின்ற இனப்படுகொலை போருக்கும் எதிரி தொடர்ந்து செய்து வருகின்ற போர்க்குற்றங்களுக்கு பைடன் நிர்வாகம் மற்றும் மேற்கத்திய அரசாங்கங்களின் ஆதரவுடன் ஒரு இயற்கையான பிரதிபலிப்பை காட்டுவதாகவும் அந்த குழு கூறுகின்றது. மறுபுறம் ஹமாஸின் காசா நகரப்படையின் உளவுத்துறை அதிகாரி நேற்று வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறுகின்றது. இஸ்ரேல் ராணுவத்தின் கூற்றுப்படி காசா நகரின் சிட்டவுன் சுற்றுப்புறத்தில் உள்ள ஐக்கிய நாடுகளின் வளாகத்தை குறிவைத்து தாக்கப்பட்ட பல ஹமாஸ் போராளி குழுக்களில் அடில் ஹம்தியாவும் ஒருவர் என்று ராணுவம் நேற்றைய தினம் இரவு ஒரு அறிக்கையில் கூறியுள்ளது. ஹம்தியா 2019ஆம் ஆண்டு முதல் காசா படைப்பிரிவில் உளவுத்துறையின் தலைமை பொறுப்பில் பணியாற்றினார். மேலும் அக்டோபர் 7 தாக்குதலுக்கு முன்னதாக இஸ்ரேல் மீதான உளவுத்துறையை சேகரிக்கின்ற பொறுப்பை மேற்கொண்டவர் என்றே IDF கூறுகின்றது. போருக்கு மத்தியில் காசாவில் உள்ள IDF துருப்புக்களுக்கு எதிராக ஹமாஸ் தாக்குதல்களை ஹம்தியா வழிநடத்தியதாகவும் மேலும் இஸ்ரேலின் தரைவழி தாக்குதல்கள் சம்பந்தமான உளவுத்துறைகளை சேகரித்து ஹமாஸுக்கு வழங்கினார் என்றும் கூறுகின்றது. அத்துடன் வான்வழி கண்காணிப்பு மற்றும் துல்லியமான வெடிமருந்துகள் உட்பட பொதுமக்களுக்கு ஏற்படுகின்ற தீங்கை தணிக்க பல நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக IDF கூறுகின்றது. சமீபத்திய வாரங்களில் IDFஇன் கருத்துக்களின்படி பள்ளிகளுக்குள் ஹமாஸ் தளங்கள் இருப்பதாக கூறப்பட்ட பின்னணியிலேயே 50க்கும் மேற்பட்ட தாக்குதல்களை முன்னெடுத்ததாக கூறுகின்றது. அடுத்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிர்வாக கிளையானது சீர்திருத்தங்களை தொடர்வதால் ஜூலை மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில் பலஸ்தீனிய அதிகார சபைக்கு 3 கொடுப்பனவுகளில் 400 மில்லியன் யூரோக்கள் மானியங்கள் மற்றும் கடன்களை வழங்குவதாக தெரிவித்துள்ளது. பலஸ்தீனிய அமைப்பின் சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலை செயல்படுத்துவதில் முன்னேற்றத்திற்கு உட்பட்டது என்றும் காசாவில் புனரமைப்புக்கான அடித்தளங்களை அமைத்து வருகின்றோம். எங்களுக்கு உடனடி மற்றும் நீடித்த போர் நிறுத்தம் தேவை. அடுத்த நாளுக்கு நாங்கள் தயாராக வேண்டும் என்றே ஆணையத்தின் தலைவர் கூறுகின்றார். மறுபுறம் இஸ்ரேல் டெல்லோவில் உள்ள அமெரிக்க தூதரகத்திற்கு சொந்தமான கட்டடம் ஒன்றில் ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் அங்குள்ள இளைஞர்களை பாதுகாப்பாக செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த கட்டடத்தின் மீது நேற்று அதிகாலை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இந்த தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டதுடன் 8 பேர் படுகாயமடைந்தனர். இந்த விடயம் தொடர்பில் அறிக்கை ஒன்றை விடுத்துள்ள இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் அங்குள்ள இளைஞர்களை பாதுகாப்பாக செயற்படுமாறு அறிவுறுத்தியுள்ளது. இது தவிர இளைஞர்கள் உள்ளிட்ட பலர் தங்கியிருந்த கட்டடம் ஒன்றில் நேற்று இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற சந்தேகத்திற்குரிய சம்பவம் ஒன்றை அடுத்து குறித்த கட்டடம் முத்திரையிடப்பட்டுள்ளது. தற்போது ராணுவத்தினரால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் அங்கு தங்கியிருந்தவர்கள் அங்கிருந்து வெளியேற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்குள்ள இளைஞர்கள் நிலவும் சூழ்நிலைகள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் அத்தியாவசிய காரணங்கள் தவிர்ந்த விடயங்களுக்கு வெளியில் செல்வதை தவிர்த்து அவதானத்துடன் செயற்படுமாறும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. தாக்குதல் நடைபெற்ற பகுதியில் தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன் பகுதிகளில் இஸ்ரேலின் சட்டவிரோதமான இருப்பை முடிந்தவரை விரைவாக முடிவுக்கு கொண்டுவர சர்வதேச நீதிமன்றம் நேற்றைய தினம் வேண்டுகோள் விடுத்தது. ஹேக் அடிப்படையிலான ஐநா நீதிமன்றத்தின் பொது அமர்வில் தலைவர் நீதிபதி நவாப் சலாம் கிழக்கு ஜெருசலேம் உட்பட பலஸ்தீன் பகுதிகளை இஸ்ரேல் ஆக்கிரமித்ததன் சட்ட ரீதியான விளைவுகள் குறித்து ஐநா பொதுச்சபையின் வேண்டுகோளின் பேரிலேயே ஆலோசனை கருத்தை வாசித்தார். ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன் பகுதியில் இஸ்ரேல் அரசு தொடர்ந்தும் இருப்பது சட்டவிரோதமானது என்று ஆலோசனை கருத்து கூறியது. இஸ்ரேல் அரசு ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன் பிரதேசத்தில் அதன் சட்டவிரோத இருப்பை முடிந்தவரை விரைவாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கான கடமையில் உள்ளது. பிணைக்கப்படாத ஆவணத்தில் சர்வதேச சட்டத்தின் கீழ் இஸ்ரேலின் குடியேற்றங்கள் சட்டவிரோதமானது என்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன் பகுதிகளிலிருந்து அனைத்து புதிய குடியேற்ற நடவடிக்கைகளையும் உடனடியாக நிறுத்தவும் குடியேறியவர்கள் அனைவரையும் வெளியேற்றவும் இஸ்ரேல் கடமைப்பட்டுள்ளது என்றும் நீதிமன்றம் கூறியது. ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன் பகுதிகளில் சம்பந்தப்பட்ட அனைத்து இயற்கை அல்லது சட்டப்பூர்வ நபர்களுக்கும் ஏற்படுகின்ற சேதங்களுக்கு ஈடு செய்ய இஸ்ரேலுக்கு கடமை உள்ளது என்றும் அது கூறியது. ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன் பிரதேசங்களில் இஸ்ரேலின் சட்டவிரோத பிரசன்னத்தால் எழுகின்ற சூழ்நிலையை சட்டபூர்வமாக அங்கீகரிக்கக்கூடாது என்று ஐக்கிய நாடுகள் சபை உட்பட அனைத்து மாநிலங்களும் சர்வதேச அமைப்புகளும் கடமைப்பட்டிருப்பதாக நீதிமன்றம் கூறியது.
ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன் பகுதிகளில் இஸ்ரேலின் தொடர்ச்சியான பிரசன்னத்தால் உருவாக்கப்பட்ட சூழ்நிலையை தக்கவைக்க அனைத்து நாடுகளும் உதவக்கூடாது என்று அது கூறியது. ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன் பகுதிகளில் இஸ்ரேலின் சட்டவிரோத இருப்பை முடிந்தவரையில் விரைவாக முடிவுக்கு கொண்டுவர தேவையான குறிப்பிட்ட நடவடிக்கைகள் மற்றும் நடவடிக்கைகளை ஐக்கிய நாடுகள் சபை குறிப்பாக கோரிய பொதுச்சபை மற்றும் பாதுகாப்பு கவுன்சிலில் தீர்மானிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. டிசம்பர் 30, 2022 அன்று யுஎன் பொதுச்சபையானது கிழக்கு ஜெருசலேம் உட்பட பலஸ்தீன் பகுதிகளை இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ளதால் ஏற்படுகின்ற சட்ட ரீதியான விளைவுகள் குறித்து ஆலோசனை கருத்தை வழங்குமாறு கோரும் தீர்மானத்தையும் ஏற்றுக்கொண்டது. பிப்ரவரி 2024 பொது விசாரணைகளை நடத்திய நிலையில் இதில் பலஸ்தீன் உட்பட 49 ஐநா உறுப்பு நாடுகள் மற்றும் 3 சர்வதேச நிறுவனங்கள் இந்த பிரச்சினை தொடர்பாக வாய்மொழி அறிக்கைகளை முன்வைத்தன. விசாரணையில் பலஸ்தீனத்தின் ஐநா தூதர் ரியாத் மன்சூர் பலஸ்தீன பகுதிகளை இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ளதை சட்டவிரோதமானது என்று அறிவிக்க வலியுறுத்தினார். இத்தகைய தீர்ப்பு ஆக்கிரமிப்பை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வந்து நியாயமான மற்றும் நீடித்த அமைதியை நிறுவுவதற்கு வழிவகுக்கும் என்று வலியுறுத்தினார். விசாரணையில் பங்கேற்காமல் இஸ்ரேலின் பிரதம மந்திரி அலுவலகம் விசாரணைகளின் நியாயத்தன்மையை நிராகரித்து அதன் அறிக்கையை வெளியிட்டது. அவை இஸ்ரேலின் உயிர்வாழ்வு மற்றும் தற்காப்பு உரிமையை மேலும் கீழறுக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரஷ்யாவிற்கு எதிராக பிரித்தானியா ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியின் கோரிக்கையை பிரித்தானியா நிராகரித்துள்ளது. அத்துடன் ரஷ்யாவின் இலக்குகளை தாக்குவதற்கு உதவ முடியாது என்று பிரித்தானிய பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹீலி பகிரங்கமாக அறிவித்துள்ளார். இந்நிலையில் ரஷ்யாவிற்கு எதிரான ஒரு தாக்குதலுக்கு ஒருபோதும் பிரித்தானியா உடன்படாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் உக்ரைன் மக்களின் பாதுகாப்பை நோக்கமாக கொண்டு மாத்திரமே பிரித்தானியா உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கி வருவதாக அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் ரஷ்யாவின் இலக்குகளை பிரித்தானியா தாக்க முடியாது என்று தெரிவித்த பாதுகாப்பு செயலாளர் அதனை உக்ரைன் மட்டும் செய்ய வேண்டும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ரிஷி சுனக் அரசாங்கம் அளித்து வந்த ஆதரவை ஹெய்ர் ஸ்டார்மர் அரசாங்கமும் தொடரும் என்று உக்ரைன் ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.